முப்பத்தி ரெண்டு நாள் சிறைவாசம் முடித்துவிட்டு John Jebaraj நேத்து கோயம்புத்தூர் சென்ட்ரல் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆனது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நேத்து நைட்டு John Jebaraj அவர்கள் கார் எடுத்துக்கொண்டு கோயம்புத்தூரே ஒரு வலம் வந்திருக்காங்க. ஏன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு நாள் ஜெயில இருக்கிறது ஒரு பெரிய விஷயம். அதுவே ஒரு பெரிய கொடுமை, தண்டனை எல்லாம் சொல்லலாம். இப்போ ஒரு ஃப்ரீ ஏர், என்ன சொல்றது, கூண்டுக்குள்ள அகப்பட்ட கிளி வெளியே வந்தா எப்படி சந்தோஷமா இருக்கும், அத மாதிரி John Jebaraj அவர்கள் நேற்று நைட்டு கோயம்புத்தூரே ஒரு வலம் வந்திருக்காங்க. ஓகே, வீடியோ ஃபுல்லா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பை. வேற ஒரு அப்டேட்டோட உங்களை சந்திக்கேன். By.
Greetings to you in the name of our Lord and Savior Jesus Christ. இது போல்ட் ஃபெய்த். இந்த எபிசோடில் சமூக வலைத்தளத்தில் நம்மளுக்கு திணிக்கப்படுற பொய்களை பற்றி கொஞ்சம் நான் ஷேர் பண்ண ஆசைப்படுறேன். இது John Jebaraj ரிலேட்டடாக இருக்கிற விஷயத்த எக்ஸாம்பிளாக வச்சு கருத்து நான் ஷேர் பண்ண ஆசைப்படுறேன். ஒரு விழிப்புணர்ச்சி மெசேஜ், விருப்பம் இருந்தால் பார்க்கலாம். ஓகே, ஜானுடைய கேஸ் சம்மந்தமான ப்ளஸ் ஜானுக்கு கிடைச்ச கண்டிஷனல் பெயில் சம்மந்தமான வந்த விஷயங்களை தான் இதெல்லாம் ஷேர் பண்ணுறேன். இப்போ நாம் பார்த்த வீடியோ ஒரு பொய்யான தகவல். ஜான் பெயிலில் ரிலீஸ் ஆகப்பட்டு கோயம்புத்தூரே வலம் வந்தார் அப்படின்னு சொல்கிற விஷயம் ஒரு பொய்யான தகவல். இந்த வீடியோவில் ஜான் கூட இருக்கிற மனுஷனுடைய பேர் வந்து சாம் அபிஷேக். அவரோட நான் பேச வாய்ப்பு கிடைச்சிது. இன்ஸ்டாகிராம் மூலமாக நான் காண்டாக்ட் பண்ணேன். அவரோட ஒரிஜினல் வீடியோஸ்லாம் யூஸ் பண்ணிக்க சொல்லிட்டாரு. So I will share that. Okay, அந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோவில் பேக்ரவுண்டில் இருக்க விஷயங்களை பாருங்கள். உள்ள அதில் இருக்க மனுஷங்க அந்த காரை விட்டுட்டு பின்னாடி தெரிகிற விஷயங்களை கொஞ்சம் அப்சர்வ் பண்ணுங்கள். அதை வச்சு தான் நான் பேச போகிறேன். நீங்கள் கவனிச்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இவர் தான் சாம் அபிஷேக். இவருடைய வீடியோவை தான் எடுத்து யூடியூப்பில் போட்டு கேபான்றவர், தூத்துக்குடி வில்லேஜ் மேன் கேபான்றவர் பொய் பொய்யா கதை கட்டிட்டு இருக்கிறார். So I'll share the truth. Background information மட்டும் அப்சர்வ் பண்ணுங்க. Alright,
விட
this is the original video.
எத்தனை பேர் தகுதியாக இருந்தும் என்ன மட்டும் கிருபை என்று தேடி வந்ததே. எனக்கா இத்தனை கிருபை, எனக்கா ஓ எனக்கா இத்தனை கிருபை, என்மேல் அளவற்ற. இந்த லைனை பாடும்போது என் கண்ணீர்.
Okay, so this is the original video. இதுதான் வெட்டி இவருடைய பெர்மிஷனே இல்லாமல் எடுத்து யூடியூப்ல போட்டாங்களாம். இவர்கிட்ட நான் பேசும்போது என்கிட்ட சொன்னார். ஓகே, நான் காண்டாக்ட் பண்ணேன், காண்டாக்ட் பண்ணி பெர்மிஷன் கேட்டு தான் இந்த வீடியோ போடுறேன். இன்னொரு வீடியோ அவர் ஜெயில விட்டு வெளியே வர வீடியோ கூட இவருடைய இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைலில் தான் போஸ்ட் பண்ணப்பட்டிருக்கு. இப்போ நம்ம பார்த்த வீடியோவை நான் கம்பேரிசன் கொடுக்குறேன். கூகுள் மேப்ஸில் ஸ்ட்ரீட் வியூன்னு ஒன்று வரும், three sixty degree street view வரும். அது இந்த பக்கம் காட்டுறேன், ஒரிஜினல் வீடியோ இந்த பக்கம் காட்டுறேன். பேக்ரவுண்டு மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. ஆல்ரைட், பேக்ரவுண்ட் மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. I'll I'll tell the truth I'll tell the truth.
என்னை விட எத்தனை பேர் தகுதியாக என்ன மட்டும் கிருபை இன்று தேடி வந்ததே. எனக்கா இத்தனை கிருபை, எனக்கா ஓ எனக்கா இத்தனை கிருபை, எனக்கு என்மேல் அளவற்ற. இந்த லைனை பாடும்போது என் கண்ணீர்.
So that's what it is. Okay, இந்த லெஃப்டில் நீங்கள் பார்த்த இடம் வந்து திருச்சியில் இருக்கு. கேவா சொல்றது கோயம்புத்தூரே வலம் வந்தார். அந்த வீடியோ போட்டு காட்டு கோயம்புத்தூர்ல போய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணிட்டு ஊர் சுத்திட்டு இருக்கிறாரு, ஜெயில விட்டு வெளியே வந்தான்னு. அண்ட் சார்ல்ஸ் ஜே தெரியுமா உங்களுக்கு? தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆக்டிங் கிறிஸ்டியன் தமிழ் அந்த யூடியூப் சேனலுடைய ஹோஸ்ட். ஓகே, அவர் வந்து சாமி தங்கையா வந்து போஸ்ட் பண்ணதா இந்த ஃபோட்டோ ஷேர் பண்ணார். இது வந்து it was taken on the same day. Sam Abhishek எனக்கு சொன்ன இன்ஃபர்மேஷன் படி fifteenth of May seven thirty P M John came out. Seven forty five pole is exist exiting the gate. ஓகேவா, ஜெயில் கேட்டிலேருந்து வெளியே வராரு. அந்த அன்னைக்கு சாமி சாமி தங்கையா has posted this photo. Same shirt, தலைமுடியெலாம் நரைச்சிருக்கு, மீச தாடியெல்லாம் ப்ராப்பராக ஷேவ் பண்ணல. கேபா சொல்கிறாப்புல போயிட்டு நல்லா குளிச்சு டையெல்லாம் அடித்து ஷேவ் க்ளீன் ஷேவ்லாம் பண்ணிவிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கிட்டு வலம் வந்திருக்காராம் திருச்சியில். திருச்சியில் திருச்சியில் வலம் வந்திருக்கிறார். கோயம்புத்தூர்லேருந்து திருச்சிக்கு போயிட்டு ராத்திரியோட ராத்திரியாக போயிட்டு சுற்றி வலம் வந்தாராம். அது கேபோ வந்து நியூஸ் ரிப்போர்ட் கொடுக்குறாரு. ஏன் அவ்வளவும் பொய்ப்பா. சி, இதில் என்ன இருக்குது அப்படின்னா நான் நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படியே பெருசாக காட்டுறேன் அப்படிலாம் not like that, not like that. இதில் ஒன்றும் இல்லைன்னு நம்ம நினைக்கிறோன்னா இதில் பொய்கள் நிறையா இருக்குது. ஒரு பொய்யினால ஒரு நல்ல விஷயம் எதுவுமே கிடைக்காது. All that lie can bring to you is steal, kill and destroy. உங்க உங்ககிட்ட இருக்க விஷயங்கள் எல்லாம் ஸ்டீல், கில் அண்ட் டெஸ்ட்ராய் தான் பண்ணும். இந்த வீடியோலாம் நீங்கள் பார்க்குறதுனால, இந்த பொய்கள்லாம் நீங்கள் கேட்கறதுனால என்ன இழக்கிறீங்கன்னா உங்களோட நேரத்தை இழக்கிறீங்க.
அண்ட் உங்களுடைய நம்பிக்கையை அது மேனிப்புலேட் பண்ணுது, டிசீவ் பண்ண வாய்ப்பு இருக்குது. நான் வந்து இது சிம்பிளான விஷயம், இதில் ஒன்றுமே கிடையாது. இது நம்பினா என்ன நம்பலனா என்ன, இது நிறைய விஷயங்கள் நடக்குது. சோஷியல் மீடியா மூலமாக நிறையா திணிக்கப்படுது, நியூஸ் மூலமாக நிறையா திணிக்கப்படுது. கவர்மெண்ட் நிறைய பொய்களை நமக்கு திணிக்கிறாங்க நியூஸ் மூலமாக, மேனிப்புலேட் பண்ணுறாங்க, சோஷியல் மீடியா மூலமாக மேனிப்புலேட் பண்ணுறாங்க. நியூஸ் ஏஜென்சிஸ் கூட நிறைய பேர் நேர்மையாக பண்ணாமல் பார்ஷல் இன்ஃபர்மேஷன் காட்டி, ஒன்றும் பாதியமாக காட்டி, யாரோ மேலே பிழை இருந்து வேற யாரோ அக்யூஸ்ட் மாதிரி காட்டி மேனிப்புலேட் பண்ணுவாங்க. இந்த இன்டர்வியூஸில் இன்டர்வியூஸ் கொடுக்குறவங்க, இன்டர்வியூஸ் எடுக்கிறவங்களாம் மேனிப்புலேட் பண்ணி மேனிப்புலேட் பண்ணி வெட்டி வெட்டி போட்டு நிறைய பேர் எடிட் பண்ணி சொன்ன விஷயம் ஒன்றா இருக்கும், எடிட்டில் பப்ளிஷ் பண்ணுறது வேற விஷயமா இருக்கும். இந்த மாதிரி நிறைய பொய்கள் திணிக்கப்படுது. அவுட் சைட் கிறிஸ்டியானிட்டி இருக்குது, ரொம்ப காமன், இது தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இன்சைட் கிறிஸ்டியானிட்டி இந்த மாதிரி பண்ணுறாங்க. இவங்கெல்லாம் கிறிஸ்டியன் சொல்லிட்டு கிறிஸ்டியன் யூடியூபர்ஸ் அண்ட் இன்ஃப்ளூயன்சர்ஸ். இது இந்த இந்த மாதிரி இந்த வீடியோ நான் பார்த்துட்டு நான் கேபாக்கு நான் ஃபோன் பண்ணேன். இது பாருங்க, நான் நான் சும்மா செக் பண்ணி பார்த்தேன், அந்த ரெஸ்டாரண்ட் திருச்சியில் இருக்குது, நீங்கள் கோயம்புத்தூரை சுற்றிட்டு வராருன்னு இந்த வீடியோ போட்டு வெளியே உலா வராரு, சிறகடிச்சு ப பறவை போல கூண்டுல இருந்த கிளி வெளியே வந்த மாதிரி பறக்கிறாருன்னு என்னென்னமோ சொல்கிறீங்களே, இதெல்லாம் நீங்கள் பொய் சொல்கிறீங்க. உங்கள் சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட போய் நீங்கள் சாரி கேளுங்க. பொய் சாட்சி கூறாத இருப்பாயன்னு ப பத்து கட்டையில இருக்கு, நீங்கள் மீறி இருக்கிறீங்க. நீங்கள் மனம் திரும்பலைன்னா உங்களுக்கு நியாய தீர்ப்பு அன்னைக்கு கர்த்தர் நியாய தீர்ப்பாருன்னு சொன்னேன் நான். இது நேர்மையாக சொன்னேன் நான். This is truth. ஏன் பொய் சொன்னால் அதுக்கு தண்டனை, விபச்சாரம் பண்ணால் என்ன தண்டனையோ அதே தான் பொய் சொன்னாலும் தண்டனை. பாவத்தின் சம்பளம் மரணம் தான், எந்த பாவமாக இருந்தாலும் மரணம் தான் தண்டனை. ஓகே, நியாய தீர்ப்பு அன்னைக்கு நரகத்துக்கு தான் போகும் மனம் திரும்பாமல் இருந்தா, அந்த பாவம் மன்னிக்கப்படாமல் இருந்தா. நான் சொன்னேன், எனக்கு தெரியாது எவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்கன்னு தெரியாது. நான் அவர்கிட்ட சொன்னேன், இது வரைக்கும் அவர் போடலை, ஒரு மூணு நாள் ஆச்சு. Okay, he published on seventeenth, John came out on fifteenth. Okay, இது வரைக்கும் அவர் சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட உண்மை சொல்லலை. நீங்கள் சொல்லலைன்னா நான் சொல்லுவேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். கூடவே நாங்கள் இந்த கருத்து மண்ணாங்கட்டி I thought I'll share, இதை எப்பயாவது ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் யோசிச்சிருந்தேன். நான் எல்லா விஷயங்களும் இப்படி தான் நான் பார்ப்பேன். நான் போய் ஆராய்ந்து பார்ப்பேன். எதுனா ஒரு இன்ஃபர்மேஷன் யாருன்னா கொடுக்குறாங்கன்னா அது நம்புக்குத்தன்மையாக இருக்கான்ட்டு அதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்கோ அதை நான் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்த்து அப்புறம் தான் நான் அக்செப்ட் பண்ணுவேன். ஏன்னா என்னுடைய ஆத்மா எனக்கு முக்கியம். நான் எதை நம்புகிறேன் எதை நம்பக்கூடாதுன்ட்டு நான் தான் டிசைட் பண்ணணும். நான் நம்பணும்னா எனக்கு காரணங்கள் வேணும். காரணங்கள் இல்லாமல் நான் நம்ப மாட்டேன். இந்த சேனலை ஃபாலோ பண்ணுற ஒரு ஒரு ஆண்டி, என்னுடைய அம்மா வயசு இருக்கும். ஓகே, அவங்க இன்னசென்ட்டாக ஒரு ஒரு விஷயம் சொன்னாங்க. எனக்கு கால் பண்ணி பேசியிருந்தாங்க. தம்பி தம்பி தான் பேசினாங்க. அவங்க இந்த இந்த John Jebaraj விஷயம் பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது, தம்பி இவர் சார்ல்ஸ் தம்பி தான் கேஸ் போட்டதா சொல்கிறாங்க, நீங்கள் இல்லைன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு ரொம்ப இன்னசென்ட்டாக அதை நம்புகிறாங்க. சார்ல்ஸ் தான் கேஸ் போட்டதா. சார்ல்ஸ் தெரியலன்னா இவர் தான் சார்ல்ஸ். அவருடைய இந்த வீடியோவில் கேஸ் இன்ஃபர்மேஷனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிருக்காரு. அது கொஞ்சம் பார்ப்போம். Yeah, follow with me follow with me. இன்னும் நிறைய சொல்ல வேண்டியிருக்கு. கேப்ப முடிஞ்சிருச்சு, கேப்ப முடிஞ்சிருச்சு. பொய் சொல்கிறான்ப்பா, பொய் சொல்கிறான். கருத்து நான் கடைசியாக சொல்கிறேன். ஸோ சார்ல்ஸ் போட்ட வீடியோவில் ஸோ சார்ல்ஸ் போட்ட வீடியோவில் இந்த ஸ்க்ரீன்ஷாட் காட்டுறாருல, இ கோட் அந்த இன்ஃபர்மேஷன், அதை வந்து வெப்சைட்டில் நான் காட்டுறேன். இந்த ஃபுல் ஸ்க்ரீனில் வரும், நீங்கள் பாருங்கள். ஸோ இங்கே போயிட்டு நம்ம சிஎன்ஆர் நம்பர் போடணும். இதுதான் சார்ல்ஸ் போட்ட சிஎன்ஆர் நம்பர். நீங்கள் பார்க்கலன்னா வீடியோ ரிவைண்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் கேப்சா என்டர் பண்ணணும். W R Y U three போட்டால் இந்த இன்ஃபர்மேஷன் வரும். The same information that Charles share. Okay, case registration date ninth April இந்த வருஷம். Filing date ninth April. Decision date ninth April. And சார்ல்ஸோடைய ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்த மாதிரி first hearing date thirtieth of April. சார்ல்ஸோட ஸ்க்ரீன்ஷாட்டில் இந்த விஷயங்கள் தான் இருக்கும். First first hearing date thirtieth of April and ninth April தான் இந்த டெசிஷன் டேட்டுன்னு இருக்கும். கேஸ் ரெஜிஸ்டர் பண்ண டேட்டும் அதே தான். ஓகே, கேஸ் யார் மேலே போட்டிருக்காங்கன்னா அது அதெல்லாம் கேஸ் டீட்டெயில்ஸில் உள்ளே இருக்குது, நம்ம போய் பார்த்துக்கலாம். ஓகே, இது ஃபுல்லாக பார்த்துக்கலாம். இதான் இப்போ ஃபுல் இன்ஃபர்மேஷன். இதில் என்ன சொல்லப்பட்டு இருக்குது, first hearing date of this case, Charles போ போட்ட கேஸில் first hearing date is thirtieth of April. ஜானுடைய first hearing date இந்த நியூஸில் வந்தது டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆஃப் ஏப்ரல். ரெண்டும் வேற வேற கேஸு. சார்ல்ஸ் வந்து சார்ல்ஸோடைய பர்சனல் வெஞ்சன்ஸ் தான். ஓகே, பழி வாங்கணும், என்ன பேர் கூட சொல்லாமல் திட்டான், பழி வாங்கணும் அவனை அப்படின்றதுக்காக சார்ல்ஸ் போடுறாரு, கேஸும் போட்டிருக்காரு. அதுக்காக பேசுறாரு, நான் தான் கேஸ் போட்டேன், நான் தான் அவனை உள்ளே வச்சேன், அவன் ஜெயிலில் இருந்ததுக்கே காரணம் நான் தான் அப்படின்ட்டு அவர் அவருடைய அவர் அவருடைய கோவத்தை தீர்த்துக்கிறார், ஆசையை தீர்த்துக்கிறார். அது பாவம் தான், பொய் பாவம் தான். பிறனை பற்றி பொய் சாட்சி கூறாதிருப்பாயாக, அது பாவம் தான். யாரோ போட்டு யாரோ போட்டு கேஸ் போட்டு ஜானை உள்ள வச்சிருக்காங்க, நான் தான் போட்டேன் நான் தான் போட்டேன்ட்டு பெரு அதில் ஒரு பெருமை அவருக்கு. அது பொய். ஏன்னா first hearing date was twenty fifth April. கா சார்ல்ஸ் சொல்றது first hearing date is thirtieth of April. And அந்த கேஸ் is disposed. இந்த பாருங்க, Case status, case disposed. Case டிஸ்போஸ்ட்னு என்ன அர்த்தம்? மூடி தூக்கி போட்டாங்கன்னு அர்த்தம். Either it is resolved or it was dismissed. Disposed, தூக்கி குப்பையில் போட்டாச்சு, டிஸ்போஸ் பண்ணுறது, டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க, கேஸை டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க. என்னைக்கு நடந்திருக்கு? Decision date ninth April. Register பண்ண டேட்டும் நைன்த் ஏப்ரல் தான், ஃபைல் பண்ண டேட்டும் நைன்த் ஏப்ரல் தான்.
அந்த கேஸை தூக்கி போட்டதும் நைன்த் ஏப்ரல் தான். போட்ட அன்னைக்கு குப்பையில் தூக்கி போட்டாங்க court. And nature of disposal, nature of disposal uncontested. அன்கன்டெஸ்டட்னா ரெண்டு பேரும் ரெண்டு ரெண்டு தரப்பினரும் பேசி முடிச்சுக்கிறாங்க. அந்த கேஸ் ப்ராசஸே பண்ணாது, ஹியரிங்கே வராது இந்த கேஸ். இந்த கேஸில் ஸ்டேட்டஸ் அப்டேட்டே வராது இதுக்கு மேலே. இது சார்ல்ஸ் போட்ட கேஸுன்னு சொன்னார்னா அவ்வளோதான், இது முடிஞ்சிச்சு, இது க்ளோஸ்டு. இதுக்காக ஜான் வந்து ஜெயிலுக்கு போகலை, அதாவது ரிமாண்ட் பண்ணப்படலை. ஓகே, அதில் ஒரு பெருமை, அதில் ஒரு பெருமை, நான் தான் உள்ள வச்சேன் அப்படின்ட்டு அவர் ஆசையை தீர்த்துக்கிறார். வேற ஒன்றும் கிடையாது, வேற ஒன்றுமே கிடையாது, வேற ஒன்றும் கிடையாது. இதுவும் ஒரு பொய். இந்த ஆண்டி அதை நம்பி சொன்னாங்க. அவங்க ரொம்ப இன்னசென்ட்டாக சொன்னாங்க. இன்னசென்ட்டாக இருக்கலாம். இயேசு சொல்றாரு, we should be as innocent as doves and also shrewd as snakes. பாம்பு போல அந்த ஷ்ரூடாக இருக்கணும். தமிழில் வார்த்தை தெரியல. ஏன் இன்னசென்ட்டாகவும் இருக்கணும், ஷ்ரூடாகவும் இருக்கணும். எல்லாத்தையும் ஃபேஸ் வேல்யூவில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஓப்பன் மைண்டடாக எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்ம நம்பணுமா வேணாமான்று நம்ம ஆராய்ந்து பார்த்து தான் நம்பணும். நம்ம விசுவாசத்தை அதுதான் ஸ்ட்ராங் ஆக்கும். எந்த விஷயத்தையுமே ஆராய்ந்து பார்த்து நம்பணும். நம்ம ஒரு பிரசங்கம் கேட்டால் கூட நம்ம அந்த ஆராய்ந்து பார்க்கணும். சொல்றது உண்மையா, உண்மைனா ஏற்றுக்கணும், இல்லைன்னா விட்டுறணும். நிறைய பொய் தகவல்கள் இது இப்போ சோஷியல் மீடியாவில் இவங்க வந்து இன்ஃப்ளூயன்சஸாக இது பண்ணுறாங்க. அண்ட் நிறைய பேர் பண்ணுறாங்க. தீர்க்கதரிசின்னு ஒரு லேடி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க பேர் வந்து ராஜின்னு நினைக்கிறேன், ஃப்ரம் ஃப்ரம் ஜார்ஜியா. இந்த லேடி கடவுளுடைய நாமத்தை வீணில் வழங்குறாங்க, கள்ள தீர்க்க தரிசனம் சொல்லி. இருபத்தஞ்சாம் தேதி ஒரு ஹியரிங் டேட்டு, டுவெண்ட்டி ஃபிஃப்த் அவர் வெளியே வந்துடுவாங்க, ஒரு தீர்க்க தரிசனம் போட்டிருக்காங்க. அவங்க நிறைய சொல்கிறாங்க, நிறைய சொல்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. நான் கப்பல் வீடியோஸ் பார்த்தேன் நான். பாப்புலாரிட்டிக்காகவும் பணத்துக்காகவும் பணத்தாசைக்காகவும் பொய்யை சொல்கிறாங்க. தன்னுடைய ஆத்மா நியாய தீர்ப்பணிக்கு தண்டிக்கப்படுன்ற அக்கறையே கிடையாது. What do you profit by gaining the whole world but lose your own soul அப்படின்ட்டு இயேசு சொல்றாரு. யா, இம்மைக்குரிய விஷயங்களை அனுபவிக்கிறதுக்காக நித்தியமான சுகத்தை நீங்க தூஷணமா பாக்குறீங்க, தூஷித்து போடுறீங்க, குப்பையில போடுறீங்க. ஆத்மாவை ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோங்க. உங்களுடைய உங்களுடைய soul, your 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 life is important இல்லையா? நித்திய நித்தியமா வாழணுமா இல்லை நித்திய நித்தியமா துன்புறுத்தலை அனுபவிக்கணுமா? What you want to enjoy? ஏன் மரித்த பிறகு நியாய தீர்ப்பு. வாழணும்னு ஆசைப்படுறீங்களா, துன்புறுத்தப்படணும்னு ஆசைப்படுறீங்களா? கொஞ்சம் பார்த்துருங்க. அண்ட் இவங்களெல்லாம் ஏன் இதெல்லாம் பண்றாங்கன்னா, இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. Out side of Christianity social மீடியாவில் ஏகப்பட்ட குப்பை போடுறாங்க. கேலி பண்றது, கிண்டல் பண்றது, கலாய்க்கிறது, இது இதை ஃபாலோ பண்றதுக்குன்னு ஒரு எச்ச கூட்டம் இருக்கு. இந்த எச்ச துப்புறதுக்கும் கூட்டம் இருக்கு, எச்சையை ஃபாலோ பண்றதுக்கும் ஒரு எச்ச கூட்டம் இருக்கு. இதெல்லாம் கேட்டு ரசிக்கிறது, அது அவங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கு, ஹாபியா.
அதே மாதிரி ஒரு எச்ச கூட்டம் சர்ச்சுக்குள்ளேயும் இருக்குது. ஐ மீன் சர்ச்சுன்னு சொல்ல முடியாது, கிறிஸ்டியானிட்டின்னு சொல்கிற இந்த இந்த கூட்டத்துக்குள்ளேயும் இந்த எச்ச கூட்டம் ஒன்று இருக்குது. அதுக்கு தான் ஃபீட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இந்த எச்ச கூட்டம் திருந்து திருந்திடுச்சுன்னா அவங்க ஃபீடு பண்ண மாட்டாங்க. அவங்க திருந்துவாங்களா? இந்த பொய் சொல்கிறவங்க, கேலி கிண்டல் பண்ணுறவங்க, புள்ளி பண்ணுறவங்க, ஹராஸ் பண்ணுறவங்க, பொ பொய் சாட்சி கொடுக்குறவங்க, மேனிப்புலேட் பண்ணுறவங்க, கள்ள தீர்க்கதரிசனம் கொடுக்குறவங்க, கடவுள் பேரை வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, காணிக்கை பிச்சை எடுக்கிறவங்க, இவங்கெல்லாம் திருந்துவாங்களாம்? திருந்த மாட்டாங்க. இவங்கெல்லாம் தெரிஞ்சு தான் பண்ணுறாங்க. விரல் சப்புற குழந்தை கிடையாது இவங்கெல்லாம். Yeah, they are not kids. பாப்பா பாப்பா கையில் தூக்கி வச்சிருப்பாங்க, அந்த பாப்பா கிடையாது. க்ரோன் அப் அடல்ட்ஸ் எல்லாமே தெரிஞ்சு தான் பண்ணுறாங்க சுய லாபத்துக்காக, either for fame, popularity or for money. Yeah, இது உங்களை வச்சு அவங்க எடுத்துக்கிறாங்க. நீங்கள் நீங்கள் இந்த சும்மா இந்த வீடியோஸ் பார்க்குறோம் தானே, அவங்களுக்கு நம்ம காசு கொடுக்கலையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உங்களுடைய நேரத்தை திருடுறாங்க. இந்த பொய்யை மூலமாக உங்களை உட்கார வச்சு கேட்க வச்சு நீங்கள் கேட்குறீங்க, இந்த பொய்யை கேட்டுகிட்டே இருக்கிறீங்க, உங்களுடைய நேரம் திருடப்படுது. அந்த நேரத்தை நீங்கள் வேற எதுக்குன்னா பயன் பயனுள்ளதாக பயன்படுத்தலாம் இல்லையா? யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தலாம் இல்லையா? உங்கள் நேரம் போகுது. ஒரு பொய்யினால் எந்த நன்மையும் வராது. It will only steal, kill and destroy. Okay, think about it. உங்கள் ஆத்மாவை பற்றியும் கொஞ்சம் யோசிங்க. வீணா நேரத்தை செலவு பண்ணாதீங்க. யா, குப்பையில் போய் வீணா வீணா நேரத்தை செலவு பண்ணாதீங்க. யாராலையும் உங்களை மாற்ற முடியாது. நாம மாறினா அவங்களுக்கு பிழப்பு வழி இல்லாமல் வேற எதனா பிழைப்பு தேடி போவாங்க. வேற குறுக்கு குறுக்கு வழி தான் தேடுவாங்க. குறுக்கு வழி வேற எதனா தேடுவாங்க. இது பண்ண மாட்டாங்க. அவங்க திருந்தவே மாட்டாங்க. மாறி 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 வேற எதனா பண்ணிட்டே போவாங்க. பாப்புலாரிட்டி தேடுறவன் பெருமை தேடி போய்கிட்டே இருப்பான். பணத்தை தேடுறவன் பெரும் பணத்தை தேடி போயிட்டு இருப்பான். வெவ்வேறு வழியை தேடி போயிட்டே இருப்பாங்க. அவங்கள மறந்துடுங்க. அவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணோம், உபவாசம் நம்ம ஜெபம் இருந்தால் அவங்க திருந்திடுவாங்க. எல்லாம் எல்லாம் சில பேர் திருந்த மாட்டாங்கப்பா. ஜெபம் பண்றதுன்னா பண்ணுங்க, ஜெபம் பண்றதுன்னா பண்ணுங்க, திருந்த மாட்டாங்க. முதல்ல உங்களுக்காக, உங்க ஆத்மாவுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. உங்க ஆத்மாவுக்கு எல்லாம் நல்ல உண்மைகள் மட்டும்தான் உங்க காதுக்குள்ள வரணுன்ட்டுக்காக கர்த்தர்கிட்ட கேட்டு ஜெபம் பண்ணுங்க. சத்தியங்கள்லாம் கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்ப்பாரு. நீங்க சத்தியத்தை தேடி போங்க, சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் இந்த பிரச்சனையிலேருந்து. ஓகே, that's the கருத்து மனாகத்தை மனாகட்டி I would like to share. I hope it was useful. In case நீங்கள் என்கிட்ட எதனா சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். அவர் என் கூட கான்வெர்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற இன்ஸ்டாகிராம் மூலமாக எனக்கு கான்டாக்ட் பண்ணி என் கூட ஃபோன் பண்ணி பேசி முடிச்சுக்கலாம். That's the end of this episode. இந்த சீரீஸோடைய ப்ரீவியஸ் எபிசோட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க லிங்க்ல போய் பார்க்கலாம். And if you want to follow, மேலே இருக்க லிங்க்ல என்னை ஃபாலோ பண்ணலாம். May the Lord God give you more understanding on how to see this world. In Jesus' name, Amen. See you in the next episode.